போதையில் போலீசாரிடம் அலம்பல் செய்துவிட்டு போலீசார் தன்னை தாக்கிவிட்டதாக வீடியோ வெளியிட்டு வசமாக சிக்கிக்கொண்ட பழைய தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளினி ரேவதி இவர்தான்.
அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ கோவம் இருந்ததுனாலோ இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க? இங்கே பாருங்கள்,
சென்னை பாடி பகுதியைச் சேர்ந்தவர் ரேவதி. இவர் பல்வேறு தனியார் தொலைக்காட்சிகளில் தொகுப்பாளினியாக இருந்தவர். சம்பவத்தன்று இரவு வித்தவுட் மேக்கப்பில் ரேவதியும் அவரது மாமா ராஜாவும் கோயம்பேடு சென்றிருக்கிறார்கள். பார்ட்டிக்கு சென்றுவிட்டு மது போதையில் தேர்தல் ஆணையம் அலுவலகம் முன்பாக உணவு வாங்க நின்றிருந்ததாக கூறப்படுகிறது. அங்கு ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் தனது மாமா வேஷ்டி அணிந்து இருந்ததை பார்த்து கேலி செய்யும் விதத்தில் பேசியதாகவும், அதனால் தான் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும், ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் போலீசார் தன்னை லத்தியால் கடுமையாக தாக்கியதாகவும் குற்றம் சாட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டார் ஆங்கர் ரேவதி.
ஒரு போதையில் இருக்கிற ஒரு பொண்ணை லாக்அப்பில் வச்சோ இல்லை வந்துட்டு அடித்தோ விசாரிக்கிறதுக்கு எந்த போலீஸ்காரங்களுக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நேற்று வந்து அவங்க நாலு பேர் சேர்ந்து என்ன போட்டு காமிக்க முடியாத இடத்துல அடிச்சிருக்காங்க. நாலு போலீஸ்காரங்க சேர்ந்து என் பேக்கில் அடிச்சிருக்காங்க.
வீடியோ வெளியான நிலையில் உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்ட போது சம்பவத்தன்று ரேவதி மதுபோதையில் காவல்துறையினரை ஆபாசமாக பேசி அலம்பல் செய்தது அம்பலமானது.
ஏய், எங்க அப்பா வீட்டுல பேசுறேன் போய் உனக்கு மரியாதை கட்டணும் உனக்கு.
ஒரு கட்டத்தில் போலீசாரிடம் மட்டுமல்லாமல் தன்னை படம் பிடித்த ஆட்டோக்காரரிடமும் தகராறில் ஈடுபட்டு அடங்க மறுத்து அலப்பறை செய்ததாகவும், இதனால் காக்கிச் சட்டை போட்ட நபர் ரப்பர் பைப்பால் ரேவதியை விளாசியதும் தெரிய வந்தது. இதையடுத்து மது போதையில் காவல்துறையினரை ஆபாசமாக பேசிய விவகாரம் தொடர்பாக சிஎம்பிடி போலீசார் வீடியோவை அடிப்படையாக வைத்து ரேவதி மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், மிரட்டல் விடுத்தல் ஆகிய மூன்று சட்டப்பிரிவுகளின் கீழ் சிஎம்பிடி போலீசார் வழக்கு பதிவு செய்து ரேவதியை கைது செய்தனர். அதே நேரத்தில் ரேவதியை ரப்பர் பைப்பால் தாக்கிய காக்கிச் சட்டை அணிந்த நபரையும் போலீசார் தேடி வருகிறார்கள்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.